Hello friends, welcome to Puthumai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். தையல் மிஷின் வச்சுருக்க எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. ஏன்னா நம்ம நூல் கண்டு எப்படி தான் அடுக்கி அடுக்கி வச்சாலுமே அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று பின்னி ரொம்ப சிக்காகி கிடக்குங்க. நம்மளுக்கு டக்குன்னு நம்ம எடுத்து தைக்கணும் அப்படிங்கிற போது அந்த நூலை வந்து எடுக்கிறதுக்கே ரொம்பவே சிரமப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நூல் வந்து இதனால் வேஸ்ட் ஆகுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே அந்த நூல் கண்டு கலையாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ஷூ பாக்ஸ் தாங்க. இந்த மாதிரி ஷூ பாக்ஸ் வந்து நம்ம வீட்டில் இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது பாக்ஸ் உங்ககிட்ட இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஷூ பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதோட ரெண்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி ஒரு பார்ட் இருக்கும் பாருங்கள், அதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து நமக்கு தேவைப்படாது. இப்போ அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா தர்மாக்கோலுங்க. தர்மாக்கோல் வந்து கடைகளையும் கிடைக்கிது. நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்க தர்மாக்கோல் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் புது ஃப்ரிட்ஜு வாங்கும் போது சைட்லலாம் வந்து வச்சு கொடுப்பாங்க பாருங்கள், அந்த தர்மாக்கோலை நான் எடுத்து வச்சுருந்தேங்க. அதுலேருந்து தான் ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கடைகளில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. தர்மாக்கோல் வந்து ரேட் வந்து ரொம்பவே கம்மி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம தர்மாக்கோல் கட் பண்ணி உள்ளே வந்து ஃபிட் பண்ணிடலாங்க, நல்லா டைட்டாக ஃபிட் ஆகுற மாதிரி. அடுத்து நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டூத் பிக் தாங்க. அந்த டூத் பிக்கில் ஷார்ப்பாக இருக்கும் பாருங்கள் பகுதி, அந்த பகுதியை வந்து நான் இந்த மாதிரி அந்த தர்மாக்கோலில் குத்தி விட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி நல்லா சொருகி விட்டுக்கோங்க. இது மாதிரி ஃபுல்லாக வந்து சொருகி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட நூல்கண்டு எத்தனை நூல்கண்டு இருக்கோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே குத்தி விட்டுக்கலாங்க. நான் வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு மட்டும் குத்தி விட்டுக்கிறேன் இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி நீங்கள் இந்த குச்சி விழுந்துரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபெவிக்விக் போட்டு லேசாக அந்த குச்சி மேலே ஒட்டி விட்டிங்கன்னா அது எப்போவுமே வந்து விழுவே விழுகவே விழுகாதுங்க, நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து இந்த சைஸுக்கு சின்னதாக ஒரு தெர்மாக்கோல் கட் பண்ணி சைடில் வந்து ஃபெவிக்விக் போட்டு அப்படியே அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கிறாங்க. இப்போ இது ஒரு நம்மளுக்கு குட்டி பார்ட் மாதிரி கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ அடுத்ததாக இந்த ஷூ பாக்ஸில் வந்து மேலே ஏதாவது கவர் பண்ணுறதுனா கவர் பண்ணிக்கலாம். நீங்கள் கலர் பேப்பர் போட்டு ஒட்டுறதுனாலும் ஒட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான ஸ்டிக்கர் இருந்துச்சுங்க என்கிட்ட. ரொம்ப பழசாக போன ஸ்டிக்கர் தான் இது, வால் ஸ்டிக்கர் சொல்லுவாங்களா அந்த ஸ்டிக்கர் தாங்க. அதை வந்து நான் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் கலர் பேப்பர் கூட போட்டு ஒட்டிக்கலாங்க. என்கிட்ட இந்த ஸ்டிக்கர் இருந்ததுனால நான் அதை வச்சு ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக நம்மக்கிட்ட இருக்கிற நூல்கண்டு எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து விட்டு நல்லா சுற்றி விட்டு அந்த டூத்பிக் ஒன்று ஒவ்வொரு டூத்பிக்லேயும் ஒவ்வொரு நூல்கண்டு வந்து இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சுற்றி விட்டு வைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சிக்காகாமல் இருக்கும் ஒன்றோட ஒன்று. நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இதுக்கு முன்னாடியே நான் ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உள்ள நூல்கண்டு எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வரிசையாக வச்சு விட்டுட்டேன் பாருங்கள். இப்போ இந்த பாக்ஸை நம்ம எப்படி தான் ஆட்டினாலுமே அந்த நூல்கண்டு வந்து கலண்டு வரவே வராதுங்க, ஒன்றோடு ஒன்று சிக்காகாமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக சைடில் அந்த சின்ன பாட்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா சுற்றி விட்டு ரப்பர் பென் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட எத்தனை டேப் வச்சுருக்கீங்களோ அத்தனை டேப்பையும் நம்ம அதில் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து என்கிட்ட இருக்கிற ரெண்டு டேப்பையுமே இது மாதிரி சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சு விட்டுக்கிறேன் அதில்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு நான் ஒரு பீஸ் தர்மாக்கோலில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையுமே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து வேறு ஏதாவது திங்ஸ் வந்து நம்ம வச்சுக்கலாங்க. நான் வந்து என்ன வைக்க போகிறேன்னா பாபின், அதுக்கப்புறம் ஊசி இதெல்லாம் வந்து இதில் வச்சுக்கிறேன். அதுக்கு வந்து நமக்கு வசதியாக இருக்கும். ஊசி பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இதில் கூட நீங்கள் மிஷின் ஊசி கூட நீங்கள் இதில் போட்டு வச்சுக்கலாம் அந்த மாதிரி டப்பாவில். அடுத்து நம்ம யூஸ் பண்ணுற மார்க்கர் வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து சாக் பீஸ் யூஸ் பண்ணுறதுனால சாக் பீஸ் வந்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி திங்ஸ் நம்ம தையலுக்கு வந்து யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் நம்ம இதில் வந்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நூல் கண்டும் மற்ற ஜாமான்கள் வந்து ஒன்றோடு ஒன்று சிக்காகாமல் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. நீங்கள் இதுக்கப்புறம் இந்த மெத்தடில் ஒரு டைம் வந்து நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து உங்கள் நூல்கண்டு கலைஞ்சி போகவே போகாதுங்க. நீங்கள் எப்படி வச்சிங்களோ அப்படியே வந்து எப்போவுமே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நான் ஒரு நூல்கண்டு ஆர்கனைசர் வந்து போட்டிருந்தேன். அந்த ஆர்கனைசர் நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதாங்க அது. அதாவது நான் இதில் ரெடி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணிப்பை இருக்குது பாருங்கள். அந்த துணிப்பையில் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவுமே நான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நூல்கண்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நம்ம பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து நம்ம நூல்கண்டை வந்து இந்த மாதிரி சொருகி வச்சிடணுங்க. அப்போ வந்து நீங்கள் இதை ஆணியில் மாட்டி விட்டுட்டிங்கன்னா நூல்கண்டு எப்போவுமே வந்து கலைஞ்சி போகவே போகாதுங்க. இதுக்கு முன்னாடி நான் இந்த ஆர்கனைசர் தான் இது வரைக்குமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த புது ஆர்கனைசர் ரெடி பண்ணணும், அதுக்கு வந்து நான் மாற்றிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் வேணுமோ அந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட வீடியோ லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிஷின் ட்ரா கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அந்த ட்ராவில் நூல்கண்டு, பாபின், ஊசி எல்லாத்தையுமே இதிலே வந்து நிறைய பேர் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி போட்டு வைக்காதீங்கங்க. நான் உங்களுக்கு வீடியோக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து நான் இதில் இருக்கிற மாதிரி காட்டியிருந்தேன். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி காட்டியிருந்தேன். நீங்கள் அந்த மாதிரி இனிமேல் போடவே போடாதீங்க. அந்த ட்ராவில் வந்து நம்ம என்ன போ வச்சு போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல் போட்டு வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த நூல்லாம் பாபினில் சுற்றுறதுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர் தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். எனக்கு அந்த மிஷின்லேயே வச்சு நூல் சுற்றுறது எனக்கு சரியாக வராதுங்க. அதனால் நான் அந்த மாதிரி நூல் சுற்ற மாட்டேன். அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தான் நான் எப்போவுமே பாபினில் நூல் சுற்றுவேன். இது ரெண்டு மட்டும் தாங்க என்னோட மிஷின் ட்ராவில் இருக்கும். வேறு எந்த பொருளுமே நான் வந்து வச்சுக்க மாட்டேன். நீங்களும் இதே மாதிரி எல்லா பொருளையுமே வந்து இந்த ட்ராவில் வந்து போட்டு வைக்காமல் முக்கியமான பொருளை மட்டும் நம்ம போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.